வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வந்து மீன் வெட்டுறதை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி வந்து தரவளம் ஏலக்கடைக்காரைக்கு வந்திருந்தோம். அப்போ பார்த்திங்க அப்படின்னா வந்து வஞ்சிர மீன்கள் ஃபுல்லாக வந்து ஏலத்தில் போட்டிருந்தாங்க. அந்த விசைப்படல வந்து வஞ்சிர மீனை தான் வந்து அவங்க வந்து பங்கு போட்டு வந்து வீட்டுக்கு கொண்டு போகிறாங்க. கிட்டத்தட்ட அந்த மீன் வந்து ஒரு 6 கிலோ கிட்ட இருக்கும். 6 கிலோ மீனை வந்து ஒரு 5 பேருக்கு வந்து அவங்க வந்து பங்கு போட்டு கொண்டு போகிறாங்க. அவங்க எப்படி பங்கு போடுறாங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். இந்த மீன் வந்து என்னென்னா ஒரு வஞ்சிர மீன்லாம் வந்து ஒரு 5 கிலோவுக்கு மேலே போகும்போது தான் வந்து அதோட டேஸ்ட்டே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். எப்போவுமே அவங்க வந்து ஆழ்கடலில் மீன் பிடிச்சிட்டு வந்துட்டாங்கன்னா வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி மீன்கள் ஏதாச்சும் ஒரு மீன்களை வந்து எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ இன்னொரு சீலாவும் இருக்குது. மொத்தம் வந்து ஒரு 10 பேர் போயிருக்காங்க. இப்போ மொதல் மீனை வந்து அண்ணன் வந்து வெட்டுறாங்க. இதை வந்து என்னென்னா ஒரு 5 பங்காக வந்து போட சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து என்னென்னா இது நம்ம ரவுண்டாக வெட்டிட்டோம் அப்படின்னா வந்து துண்டு வந்து நிறைய கிடைக்காது. ஏன்னா பெருசாக இருக்கும்போது துண்டு ரவுண்டு துண்டு வந்து நிறைய வராது. அதனால் வந்து இந்த மாதிரி வீட்டுக்கு வெட்டும் போது என்ன செய்வாங்கன்னா வந்து குறுக்க வெட்டுவாங்க. இப்போ பாருங்கள், நீங்களே குறுக்க வெட்டும்போது வந்து என்னென்னா நிறைய பீஸ்கள் கிடைக்கும். மீன் வெட்டுற அண்ணன் பேர் சேவியர். இப்போ மீன் துண்டை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். கலரை பாருங்கள் எப்படி வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தாலே வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து செதிலை பார்த்துடலாம். அப்புறம் வந்து கண்ணை பார்த்து நம்ம வந்து சொல்லிடலாம். இப்போ மீன் வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது பாருங்கள். நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டுட்டாங்க புரட்டாசி மாதம்னால மீனோட ரேட் குறையுமான்னு. கட்டாயம் வந்து மீன் வந்து குறையும். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து சாமிக்கு மாலை போடுறனால என்ன ஆகும்னா மீன்கள் வந்து வாங்கி சாப்பிட மாட்டாங்க. அதனால் மீனோட ரேட் வந்து ரொம்ப கம்மியாக தான் போகும். இப்போ வஞ்சர மீன்லாம் வந்து இந்த சைஸ் வஞ்சர மீன்லாம் வந்து 600 ரூபாய்க்கு வந்து விலை போய்கிட்டு இருக்குது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு 800 ரூபாய்க்கு வந்து விலை போனது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா வந்து 600 ரூபாய்க்கு வந்து விலை போய்கிட்டு இருக்குது. வஞ்சர மீனை பொறுத்தவரை சைஸ் கூட கூட வந்து ரேட் வந்து கூட்டிகிட்டே போகும். சிறுசாக இருந்துச்சு அப்படின்னா வந்து ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்கும். கிலோவுக்கு பார்த்திங்க அப்படின்னா வந்து 2 மீன் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா 350 ரூபா, 400 ரூபா, 450 ரூபா இந்த மாதிரி போகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 1 kilo size, 1.5 kilo size, 2 kilo size, இந்த சைஸை பொறுத்தா வந்து இந்த வஞ்சர மீன்கள் வந்து ரேட்டு போகும். இப்போ ஒரு 20 கிலோ சைஸ்லாம் வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ரேட்டு வந்து போகும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு சில நேரங்களில் வந்து 1000 ரூபா, 1200 ரூபா கூட போகும். ஏன்னா அந்த மீன்கள் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் 20 கிலோ மீன்கள்லாம். அதனால் வந்து என்னென்னா போட்டி போட்டு வந்து வியாபாரி வந்து எடுப்பாங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து வஞ்சர மீன் பிடிக்கிற வீடியோ பதிவிடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. கட்டாயம் நான் வந்து உங்களுக்கு வந்து வஞ்சரம் பிடிக்கிற மீன் வந்து தொழிலுக்கு போகும்போது நான் வந்து கட்டாயம் வந்து பதிவிடுறேன். அண்ணன் வந்து மீனை வெட்டி வெட்டி என்னென்னா 5 பங்காக வந்து போட்டிருக்காங்க. நீங்களே பாருங்கள், ஒவ்வொரு 5 பீஸும் வெட்டி வெட்டி கரெக்டாக வந்து பங்கு போட்டிருக்காங்க. இவங்க வந்து வெட்டுறது பார்த்திங்க அப்படின்னா வந்து எடை போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அந்தளவு வந்து ரொம்ப துல்லியமாக வந்து வெட்டுவாங்க. வஞ்சர மீனை பொறுத்தவரை குழம்புக்குனாலும் சரி பொரிச்சாலும் சரி ரெண்டுக்குமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சில மீன்கள் பார்த்திங்கன்னா வந்து பொரிச்சா நல்லாயிருக்கும். ஒரு சில மீன்கள் பார்த்திங்கன்னா வந்து குழம்புல போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் அந்த வஞ்சர மீனை பொறுத்தவரை வந்து ரெண்டுக்குமே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மீனை வந்து நம்ம வந்து ரவுண்டாக வெட்டியிருந்தோம் அப்படின்னா பெரிய சைஸாக வெட்டியிருந்தோம்னா வந்து ஒரு 25லேருந்து 30 பீஸ் வரை நம்ம வந்து வெட்டலாம். இந்த மாதிரி வெட்டும்போது நம்மளுக்கு வந்து இப்படி வெட்டுறதுனால வந்து துண்டுகள் வந்து ரொம்ப அதிகமாகவே கிடைக்கும். பொதுவாக 2 கிலோ சைஸ் மீன் எடுத்துட்டிங்கனாலுமே வந்து ஒரு 25 துண்டு வந்து நம்ம தாராளமாக போடலாம். ரொம்ப மெலிசாக போட்டோம்னா வந்து ஒரு 30 துண்டு வரை தாராளமாக போடலாம். இதை கணக்கு பண்ணி தான் வந்து ஒரு சில நேரங்களில் ஆர்டர்கள்லாம் வரும். ஒரு 300 பீஸ்ன்னு சொல்லும்போது அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கணக்கு பண்ணி அவங்க வந்து மீனை வந்து எடுத்து வெட்டி வந்து அனுப்புவாங்க.
இந்த அண்ணன் வெட்டி முடிச்ச பிறகு நான் வந்து ஒரு பாறை வந்து ஒரு அண்ணன் வெட்டுவாங்க. அதுவுமே வந்து என்னென்னா வந்து போட்டுகளுக்கு பங்கு மொத்தமாக போட்டு அவங்களே பிரிச்சுக்கிறேன்ட்டாங்க. அதனால் வந்து ஒரு பெரிய பாறை கிட்டத்தட்ட அதுவுமே வந்து ஒரு 8 கிலோ சைஸ்ட்டே இருக்கும். அந்த பாறையை வந்து பங்கு போட்டு வந்து அவங்க வீட்டுக்கு கொண்டு போகிறாங்க. அதையுமே நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை மொத மொத பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.
இழுக்கிறதுக்கு 50,000 வந்துடும். எப்படி போனாலும் ஒரு ரூபா வந்துடும். இழுக்கு 20,000 ரூபா, 5 60 ஒரு ரூபா அசால்ட்டாக வந்துடும்.
சும்மா ஒரு ரூபா வரும். இழுக்கிறதுக்கு 27 ரூபா கேட்டான் கெட்டோடு. குட்லஸ் மட்டி மட்டும் 7,500 20 லிட்டர் ஓடுது.
எனக்கு 15 லிட்டர் ஓடிச்சு. இப்போ என்ன கொஞ்சம் ஏற்றி அடிக்கணும், ஏற்றி அடிக்கணும், ஒரு 20 ரூபா 6 7 15 லிட்டர் ஓடிடும்.
ஆமாம், 20 லிட்டர் 22 லிட்டர் ஓடுதா? மட்டி லிட்டர் 700 ரூபா. என்னாச்சு? ஆளுக்கு சம்பளம், அது சம்பளம், இது சம்பளம், ஒரு ரூபா கை வச்சிரும் சுத்தமாக. சும்மா இழுத்து இறங்கு, ஒரு ரூபா சும்மா வந்துடும்.
ஆமாம், கரெக்டாக ஒரு ரூபா வந்துடும். இது 10 ரூபா போட்டு விடு, இப்போ கெட்டோட இருக்கு.
ஏழை இப்போ கெட்டோட வருது. சரியா
அப்படியே நீ என் குடிச்சு குடிச்சிட்டா கூட 10 ரூபா.
இருக்குண்ணே.
2 வருஷம் 6 6 டன்.
ஒரு மாடு வரணும்ல, 6
நாங்கள் 2 வருஷம் 6 2 6 டன்.
உழைச்சது பூரா அதிலே போட்டாச்சுண்ணே.
ஒரு
மிச்சமாவே போட்டாச்சு.
லாஞ்ச் வந்திருக்கா?
என்னதுவா
சனி லாஞ்ச் வந்திருக்கா?
லாஞ்ச் வரலண்ணா.
செனி கொச்சின்ல இப்போ பாம்பே மாதிரி போட்டு விட்டு அவங்க மட்டும் போட்டு போயிருந்தா லாஞ்ச் எப்படி பேசணும்?
மீன் என்ன? யார் மீன் இது?
கரெக்டாக நான் சொன்னா, நான் வந்த உடனே இந்த மீன் யார் மீன் கரெக்டாக
சொன்னதையும் சொன்னேன்.
நம்ம மீன் தானா?
கேட்பாங்க. இல்லை, கண்டிஷனாக இருக்கு.
இல்லை இல்லை, கொஞ்சம் அது நாள் படம் அப்படிதான் இருக்கு.
அப்படி தவறமாக இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. தவறு இருக்கு அப்படின்னு.
வந்த உடனே எனக்கு வயிற்று பீச போடாது.
நான் வரேன்னு சொல்லி அந்த வர சொன்னேன் அப்படின்னு. எதுக்கு யாருக்கு பண்ண மாட்டேன்? நான்
மீன் வெட்டுறது எவன் அப்படின்னு எவன்?
யாரு அது வேறையா?
அது வேற.
சரி, ஏழு லட்சம் வச்சுருவாங்க.
அதான் இந்த மாதிரி 5 மணி இது ரெண்டும் அந்த இது வெட்டி
என்ன
எங்கே மீன்
மறுபடியும் வந்து என்ன மீன் பிடிச்சானா?
யார் எங்கால இவனுக்கு இந்த 70 வரவே இல்லை.
இது ரெண்டா போடுறது, ஒரு ரவுண்டு ரெண்டா போடுறது.
சூறை தேடுறது மல்லிகிட்டு கிடக்கான்.
எப்படியா போட்டு போடுதான்
சூறை தேடுறது மல்லிகிட்டு கிடக்கான். வந்து வரவே இல்லை.
பையா வர
ஹலோ, என்னாச்சு?
எப்படி வெட்டம் தெரியலையே.
கடை யாருக்கு?
சித்தப்பாட குழம்பு வரலையாண்டா?
எங்கே போய்?
என்ன என்ன நீங்கள் தெரியல தெரியுமா? அரு தானே நீங்கள் தூண்டி வச்சுருந்தீங்கன்னா
அவ்வளோ இது யாரையும் வெட்டியா? அப்படியே எங்கே இருக்காங்க? அதில் இருக்காங்க. நான் எனக்கு என்ன தெரியும் எங்கே இருக்காங்க? அப்படியா? சரி, அப்போ முழுசா கையில் கொடுத்துட்டோம்னா. ஆ சரி, மீன் சீலா மீன் வெட்டிட்டு இருந்தோம், அதான் கேட்டேன். ஆ சரி, நான் சித்தப்பா நின்னோம். சரி சித்தப்பா,
நான் இப்போ வரேன், வீட்டுக்கு போகிறேன்.
திருவிழா பார்த்துட்டு முழுசா எனக்கு விற்கிறது தெரியும். திருவிழா பார்த்தேன். 10 ரூபா 10 ரூபா.
ஆயிரம் மணி.
இவ்வளோ தான் பார்த்தேன்
யாரு நீ கிருஷ்ணன்
நீங்க அதை பற்றி ஆளுங்க அப்படின்னு சொன்னா என்ன நாம ஒவ்வொரு நேரமும் அங்கே இருப்போம். நாங்கள் மாதிரி சரி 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 நாங்கள் உலகத்தை தான் இருக்கும். எங்கே போனாலும் 10 15 பேர் ஒரு 4 5 பாதி ஒரு வீட்டுக்குள்ளேயே அண்ணன் தம்பி சண்டை போடுறாங்க. மழை ஏறி போகிறாங்க. அதனால நம்ம அதை இதில் இதை தாண்டி இன்னொரு போனால் அங்கே எத்தனை நாய்க்கு கிடக்கு.
வாங்கண்ணா.
சாப்பிட்டு வேணும்னா வாங்கிட்டு
என்ன கணக்கு என்ன
கணக்கு பார்க்கல சொல்லணும்னா வாங்கிட்டு வந்து வந்தாங்க. இது எல்லா மீனும் கொண்டு வரலக்கா, முக்கியமான மீன் மட்டும் தான் கொண்டு வந்து.
சச்சின்
போதுமான்னு தான் கேட்பான்.
சச்சின் நம்ம சார்ஜில் உட்காந்துருந்தான்.
வீட்டு குழம்புக்கு தானே.
சூப்பர் மீன், நல்ல மீன். என்ன மீன் இது?
பூங்குள பூங்குள பாறையோட
நல்லா இருக்குங்களா? வருதுனாலும்
நல்லா
என்ன சொல்லிருமா?
என்ன?
பாசத்தில் கழுவிட்டியா?
போட்டெல்லாம் போகுது. போய் 3 வருஷம் 4 வருஷம் வச்சா பணம் வச்சிருக்கணுமா வைக்க வேண்டாம் போவேன். ஏன்னா 12 மணி தானே போச்சு. குழம்புலாம் இந்த வாரம்
சரி, நல்லா இருக்கு.
மீன் ஜம்முன் இருக்கா? எடுத்தாச்சு, எடுத்துட்டு மாவா அங்கிருந்து வரத்துல ஒரு போட்டோ அடிச்சேன் கிழிச்சு அப்படின்னு.
இப்போ எடுக்கியா? இப்போ எடுத்தையா?
ஆமா, வெட்டச்சல்லுல ஒரு பங்கு எடுத்து வாரம்.
தொட்டு எடுக்கணும்.
போசு என்ன செய்யுது? இப்போ ஒரு மீன் வந்து 2-3 வாட்டி வாங்கிட்டு
தெரிஞ்சாலே மீன் வந்து 3 வாரம் கேட்டால் அது மீன் கொடுப்போம்.
அப்படியா?
அப்படி
அவன் வஞ்சிரம் ஒரு பக்கம் என்னப்பா என்னப்பா நடந்தான், நீ போட்டு வாங்க அப்படின்னா
அது சம்சாரம் இல்லை.
இல்லையா?
உன் மௌனத்தானே எங்களுக்கு கொஞ்சம் முறை கொடுத்துருக்கு.
சரி சரி.
அந்த முறையில் வேற என்ன? அதான் நாளைக்கு யார் மீன் போட்டால் ரெண்டு தெரியும். இல்லை இது ரெண்டு ஒரு கவரம் ஒன்று ஒரு கவரம்.